ரெடியா? ஏய் அம்மா வந்தது கேட்க சொன்னா இல்லையா உன்ன? ஏய்
அச்சச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
நடிக்க மாட்டேன்னு போயிடுவாடா. அப்புறம் இவ்வளவு புடிக்கிட்டு பெரிய விஷயம்.
சரி சரி சரி
போயிடா.
சரி, அங்க பாரு, அங்க ஐயோ
மானா என்ன என்ன பண்றீங்க?
ஏய் அவன் பாத்தியா வண்டு கையில வச்சுக்கிறான்.
வந்துடா போயிடா.
ஏய் தள்ளாத.
வண்டு மேல விட்டுலான்னு பாக்குறான் அவன். மொல்லம் கருப்பு வண்டு எடுத்துன்னு வந்துக்கிறான்.
நீ போற, அது என்ன வச்சிருக்க?
அம்மா ஐயோ,
அது என்ன தெரியல. நீ பாரு.
இப்ப நான் ஐயோ எடுத்து அப்படியே.
இது வேற தள்ளி உக்கார செஷன் அப்படியே பேசு.
ஏய் இங்க, ஏய் இங்க பாரு, நான் சொன்னது புரிஞ்சா? எனக்கு சளி பிடிச்சுனுக்குது, என்ன பண்ணேன்னு தெரியல, ஹாஸ்பிட்டலில் போய் வந்துட்டேன், செட் ஆகலன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீ வந்து அங்கெல்லாம் ஏன் போற, என்கிட்ட ஒரு மருந்துக்குது அப்படின்னு சொல்லி நீ கேட்கணும், சரியா? என்கிட்ட சொல்லுவேன், என்ன மருந்துன்னு நான் கேட்குவேன். நீ உடனே டக்குன்னு அந்த பொடி டப்பா எடுத்து காமிக்குவ, சரியா? இந்த பொடி போடு எல்லாம் சரியா போயிடும், தும்மல் வந்ததும் சளியெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லணும், புரிஞ்சா?
சொல்லு. இவர ரிகர்சல் பாத்துக்கலாம்.
இரு இரு
சொல்லு
அப்படிதானே போட்டா.
இரு.
சொல்லியா வராரு அவரு.
அந்த மாதிரி தான். இப்போ நான் இங்கே வரேன்னு வையேன், நான் சொல்றேன் சளி.
நீ என்னடா இது இப்படி உட்காந்து யாருன்னு என்னடா இது?
நான் இங்க பாரு, இப்போ நம்ம ரெண்டு பேர் தான் நடிக்கிறது. அவனை விட்டுக்க, அவனை கண்டுக்காத. என்ன இப்போ எனக்கு சளி பிடிச்சுனுக்குது, என்ன பண்றதுனே தெரியல வேமானம், சரியா? நானும் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துட்டேன், என்ன பண்றதுனே தெரியல, என்ன ஒரு வழி இருந்தா சொல்லலாம். என்ன சொல்லணும் நீ அதுக்கு?
அதுக்கு நானே பொடி கொடுக்குறேன், போடுற மூக்கில் ஏத்துறாங்க.
அது சொல்லாது, வாய்க்கு இது இல்ல, பல்லுக்குதா இல்லையா?
என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது, என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது நீ சொல்லணும், சரியா?
சரி நான் சொல்றேன், நான் சொல்லிட்டாரு இரு.
ஏன்ற பையன் அங்க போற,
நான் சொல்றத மட்டும் சொல்லு. நீ என்கிட்ட ஒரு மருந்துக்குது சொல்லு.
ஏண்டு போய் சொல்ற பையன் போற.
என்ன நேரத்தையே தள்ளுகிற பாரு, நான் சொல்றத மட்டும் சொல்லு. ஏன் நீ நான் சொல்றேன் அப்படியே நான் சொல்றேன்.
இது அப்படி இதுன்னு எனக்கு கேமரா எடுத்து
ஆரம்பம். ஏய்
ஏய் நீ சொல்லியா?
அங்கெல்லாம் காமிக்க முடியாது.
நீ கம்னு அங்க காமிக்கல, அப்படியே அழகியவா காமிக்கல, அப்படியே ஊர் அழகியாது.
அன்னைக்கு அப்படிதானே போய் அது கூட
நீ கேளு, நான் சொல்றேன்.
இங்க பாரு,
இவங்க பாரு என்னத்துல உட்கார்ற
ஏன்னா இப்படி சொல்லுவியா?
இங்க வா. அவன் சொல்றத மட்டும் நீ அப்படியே, அவன் சொல்றத அப்படியே சொல்லணும் என்கிட்ட.
சொல்லு, நான் சொல்றத கேளு, நான் சொல்றத அப்படியே சொல்லு.
என்ன நான் கேட்குவேன். சரி ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ. டேக் ரெண்டு. சொதப்ப கூடாது மனம்.
சொல்றதே கேளாங்க.
ஏய் அப்படிலாம் பண்ணாதடி.
கழுத்து முறுக்கி சாய்ப்பா.
என்ன இது பண்ற? யாரா வந்தா?
அவன் நடி.
ஏய்
ஏய் டேக் ரெண்டு, சரியா?
அவர் சொல்றதை மட்டும் சொல்லு போதும்.
நான் என்ன சொல்றேன், நான் வந்து சொல்றேன் மானம், சரியா? நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
இந்த எடுக்கிறாடா.
ஏ இங்க பாரு, என்ன பாரு, நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், ஒரு வாரமா எனக்கு சளி பிடிச்சிருக்குது.
டென்ஷன் ஏத்தாதியா
அவனை ஏன் பாக்குறேன், நான் பேசுறேன் அவன்கிட்ட.
சரி
மாமா, எங்க பார்த்தாலும் மாமா இருந்தே பாக்குவாங்க.
சரி அப்புறம் போய் ரொமான்ஸ் பண்ண நீங்க ரொம்ப நாளா சளி.
போயிடும்.
பொடி கொடுக்குறேன் போடுறேன். நீ இவன் என்ன பண்ற?
அவன் சொல்றதான் நீ செய்யணும்.
நான் சொல்ற மாதிரி சொல்லியா?
என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது, நீ கேட்கணும்.
ஐயோ,
ஐயோ
என்னடா பையன்?
ஐயோ, வந்து என்ன மாதிரி வந்து தெரியுமா அது? சரி, எங்க போற?
போகாத.
வக்காரு வக்காரு. நீ டக்குன்னு என்கிட்ட மருந்துக்குது.
சரி.
என்கிட்ட பொடி எடுத்து கொடுக்குறேன்.
மகேந்திரா, நான் சொல்ற மாதிரி நீ ஃபர்ஸ்ட் நீ என்ன டைலாக் சொல்லணும் சொல்லு, நான் சொல்றேன். அவங்க கிட்ட என்ன சொல்லணும்?
அவன் என்கிட்ட ஒரு மருந்துக்குது.
ஃபர்ஸ்ட் டைலாக். அப்புறம் ரெண்டாவது?
அப்புறம் அந்த பொடி டப்பா எடுத்து காமிக்கணும்.
ஓகே, நான் சொல்லுவேன் உங்ககிட்ட, என்கிட்ட ஒரு பொடி டப்பா இது மருந்துக்குதுன்னு சொல்லுவேன் நான் உங்ககிட்ட.
இங்க பாரு, இங்க பாரு, இப்ப நான் அவன் தான் நீ.
அவருக்கு சொல்லு.
நான் வந்து அவங்களால கேக்குறேன், அவன் நடிச்சு காட்டுவான் பாரு, அந்த மாதிரி நீ சொல்லணும், சரியா? இப்போ மானாஞ்சேரியா ஒரு வாரமா எனக்கு சளி பிடிச்சிருக்குது, என்ன பண்ணனே தெரியல, நான் சொல்ல போய் வந்துட்டேன், நல்லாவே ஆகல, என்ன ஒரு வழி நான் சொல்லலாம்.
சரி, என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது, அது போடுறியா?
என்ன மருந்து?
அது புரியாது பொடிய.
யாரா எப்பா?
ஆமா, பாத்தியா அவன் நடிச்சுத?
சரி, என்கிட்ட ஒரு பொடிக்கு இது வேணுமா?
நகுரா.
ஏ தள்ளாடி அம்மா, ஒரு நிமிஷம்.
டச் பண்ணாம டச் பண்ணாம பேசுறா.
என்ன சொல்லு பையா? அப்பா அதானா எப்பா?
ஐயோ,
ஏ, வாடி இங்க.
சிரிப்பி அங்க பாரு.
எப்பா இதுல
இங்க மாதிரி எல்லாம் பண்ணாத.
வரான், வருவான்.
என்கிட்ட ஒரு ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கேளு.
அப்படின்னு கேளு. ஏன்னா ஏன் ராசா வரல, ஏடா போயின்னு கேளு. அடிச்சு விடுவா மச்சான்.
இங்க பாரு, சொல்றத மட்டும் சொல்லுங்க. ஏய் ஏய், இவரு பாரு, இவரு.
கையெல்லாம் வைக்காத, கம்முனு இரு.
சரி, தொலை தொலை, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு.
என்னதான் உனக்கு அவன் மேல
ஐயோ, புள்ளைக்கு வந்துக்குது, இரு. ஐயோ.
கிரௌடுக்கிறதுனால மேடம் செய்வோம்.
சை ஆயிட்டு இருக்குது இப்போ. இரு, ஏன்னா ஸ்கிரீன் போர்டு மறைச்சிடலாம், இரு.
எல்லாம் பாரு, மீட்டிங் வச்ச மாதிரி என்ன நாடகம் வச்ச மாதிரி பாக்குறாங்க.
ஐயோ ஐயோ, உன்னை பார்த்து ஃபேன்ஸ்.
அவங்களும் ஃபேன்ஸ்.
மானாஞ்சேரியா ஃபேன்ஸ் கிளப்னு ஒண்ணு ஆள் ஆரம்பிச்சு.
இப்போ ரெண்டு அடுக்கு வீடு கட்டுருவ நீ, அதுக்குள்ள போ.
அவன் வருவான். வந்தானா எங்கடா சார் போயிருந்த, ஏன் வரல தின்னலான்னு கேளு. அவன் அவன் சொல்லுவான்.
அதுக்கப்புறம் நான் ஒண்ணு சொல்றேன், நீ அதை சொல்லு.
இரு இரு, இப்ப சொல்ல, என்ன சொன்னான் அவன்?
சொல்லு.
வெக்கம் வருதுடா, வெக்கம் வருதுடா. அங்க எங்க ஆயாக்கு வெக்கம் வருதுடா.
ஏய், அடிச்சா.
ஏய், இங்க பாரு மானாஞ்சேரியா, நான் சொல்றத மட்டும் செய், சரியா? உன்னை அப்படியே டாப் லெவல்ல திரும்ப நிக்க வச்சிடறோம்.
புது வீடு மேல இன்னொரு அடுக்கு கட்டிடலாம் வீடு.
மேல ஒரு வீடு போடுற அளவுக்கு சம்பாதிக்க காசு வந்துரும், சரியா? நீ ட்ரெண்ட் ஆயிட்டுனாக்க.
எவ்வளவு அவங்க ஊர்ல எப்படி எல்லாம் ஆயாக்கு சப்போர்ட் பண்றாங்க தெரியுமா?
நீ ஏன் அந்த மாதிரி பண்ண
நீ ஏன் பண்ண மாட்டேங்கிற?
என்னடா போட்டு உங்களோட?
நான் சொல்ற மாதிரி சொல்லு போதும்.
பார்த்தா
ஒழுங்கா உட்காரு.
கரெக்டா ஒரே ஒரு வீடியோ. ஏய் தலை, ஏய், நீ பாரு அப்படி.
வரட்டும்.
நான் சொல்ற மாதிரி மட்டும் சொல்லு.
யாரையா இருக்குல்ல. அவன் வரான், போவான். ரெடியா?
வந்துட்டாரு.
நீ வந்த உடனே எப்படா இருக்கிறேன்னு கேளு. எப்படா பேர நல்லா எப்படி இருக்கிறேன்னு கேளு. அவனை கேட்கணும்.
வாடா.
டைம் ஆகுது வாயா.
ஏய் சொல்லு அதே மாதிரி
சொல்லு. வந்துட்டாரு. எப்படி இருக்கிறேன் நான் கேளு.
இவ உட்கார வைக்கிற இல்லைவா?
செத்தா செத்தா போட்டா வப்பாரு வச்சுன்னுக்கிற.
நான் உன்னை என்னையா சொன்னேன்?
ஐயோ
அச்சச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
எங்க ஆயாக்கு வெக்க வர வைக்காதீங்க. ஐயோ கொஞ்ச நேரம் இருங்க.
ரெடி ரெடி ஆக்ஷன்.
நான் சொல்ற மாதிரி கேளு. நான் சொல்றேன். ஐயோ சொல்ற மாதிரி கேளுங்க.
அவன் கிஸ் அடிக்கிற மாதிரியே வருகிறாய்.
சரி எப்படி இருக்கிறேன்னு கேளு. எப்படி இருக்கிறேன்னு கேளு. ஏய் உங்க தான்
ஏய் வந்துட்டான் பாரு. ఇక్కడ
கான்செப்ட் உள்ளவா வெளியே போவாத.
ஒரே ஒண்ணு கேட்டு போயிடு.
சரி
நான் சொன்னதை மட்டும் கேட்டு போ.
கேளியா?
என்ன கேக்குதா?
ஐயோ வெறியாவது எனக்கு.
சொல்றது ஒரு ஆளுக்கு
கேளு. என்ன இதெல்லாம் கேக்குற?
நல்ல காமிக்காத. ஐயோ எனக்கே வெக்கம் வருது.
மச்சான் ஒரு அடியை தொட்ட உடனே அப்படியே வெக்க வந்துச்சு.
I love you மாமா.
என்ன உக்காரு வா அப்படின்னு உக்காரு. அவன் சொல்லுவ, அதுக்கப்புறம் பேசு. சரியா?
ஃபர்ஸ்ட்ல இருந்து வரட்டா? ஃபர்ஸ்ட்ல இருந்து வரட்டா?
ஆ?
அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே.
பாரு.
வந்தானா மூக்குல கை விடுறது.
ஓடி வச்சு சொருகிறது இதெல்லாம் வேணாம்.
இதெல்லாம் இப்ப டெய்லி 3 நாள் குளிக்கிறா.
ஊடு கட்டதுல
சரி வா. ஏய் வா.
ரெடியா? வாடா.
ரெடியா? ஏய் அம்மா வந்தது கேட்க சொன்னா இல்லையா உன்ன?
ஏய்
நல்லா இருக்கிறியாடா, என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
பாரு மாமா, நீ அதெல்லாம் மாமா எப்படி இருக்கிறன்னு மட்டும் கேளு போதும். மாமா ஓ ஐயோ
தலை தட்டு, தலை தட்டு.
ஐயோ.
ஐயோ.
என்னடா இது எப்பா இது நான் மாட்டிக்கிட்டேன்.
ஏய் மேடம் தண்ணி எடுத்துடா.
இப்படி டைலாக் மட்டும் சொன்னேன் இல்ல.
ஏய்
இப்போ
ரெண்டே தான்.
பார்க்காத இந்த ஒரு ஆளு புதுசா பார்த்தனா என்னப்பா பண்ற, ஏன் இல்ல ஆளு அப்படின்னு கேக்குவே கேக்குவியா?
கேக்குவேன்.
அந்த மாதிரி கேட்கணும்.
முன்ன கேக்கட்டா?
இப்போ நான் ஊருக்கு போயிட்டு இப்பதான் நான் வரேன், எங்கப்பா போயிட்டு இருந்தா ஆளே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன கேட்கணும். புரியுதா?
புரியுதுப்பா.
நான் சொல்றத சொல்லு அப்படி
இப்பதான் புரியுது நிக்கிறாளே.
அது சொல்லிட்டு நீ போயிடு.
அந்த
அவ்வளவுதான்.
பாரு இப்படி திரிக்கிறோம், அப்புறம் தப்பு கிப்பு பண்ணனா எதுனா.
தலை அப்படியே அப்படி ரோபோட் மாதிரி திருப்பி இருக்கிற அம்தே நீ சொல்றதை மட்டும் கேளு.
மனைவரில் கருமா கிடையாது, ஒழுங்கா உட்காரு.
ஏய் அம்தேரியா பாருங்க நீ ஒரு நிமிஷம். ஏய் நீ வாயா.
அத்தா மானாஞ்சேரியா
அழுது வர லவ் ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்குது அவருக்கு.
வாடா, வாடா, வாடா. இந்த திரும்பி வர மனவரில்
ஏய் அம்தேரியா பாலச்சனா
கம்முனு
நீ கண்டன் அம்தேரியா.
கேளு.
என்ன மச்சான்?
உன்னை என்ன மச்சான்னு கேட்க சொல்ல.
அது என்ன மாமான்னு கூட கேட்டு இருந்தீங்களா நீ?
ஏய்
ஏய் அவங்க இப்பதான் ஃபார்முக்கே வராங்க.
அதே மாதிரி
அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
அம்ஜயா பாரு, என்ன மச்சான் இல்ல என்ன மாமான்னு கேளு.
எங்க போயிருந்தா ஆளே இல்லைன்னு சொல்லணும்னா கல்லு கூட ஏத்துன்னு வருவேன்.
ஐயோ சரி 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 சரி.
ஏய் தண்ணியை தண்ணி வைங்களாடா, எங்கடா எங்கடா அவன்
ஐயோ ஐயோ
போய் சொல்ற போய் அடிச்சுட்டா.
ஏய் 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 கம்னு கம்னு ரெடியா ரெடியா?
சரி சரி. ஏய் சொல்லப்பா.
ஏய் அவளை கேளு. ஏய் ஏய் வரட்டா வரட்டா டேக்குக்கு வரட்டா?
மச்சா என்ன? ஆ ஆ வாயா வர சொல்லலாமா?
ரெடி ஆக்ஷன். போயா போயா.
ரெடி.
என்ன சொல்லிருல பல்லுங்க.
தூக்கி சொருகிருவேன், ஒழுங்கா சொல்லு. அங்க எவ்வளவு வாட்டி உனக்கு சொல்றது?
ஏய் ஏய் உனக்கு கிளி புலி சொல்ற மாதிரி சொல்லுங்கிறோம்ல, இப்படி
ஏய் அவங்களுக்கு கோவம் வந்துக்குது அங்க இருக்கிறவங்களுக்கு.
ஏய் இல்ல நீ வந்து என்ன வந்தோம்.
பண்ணு அப்படி பண்ணுன்னு.
ரெடி ஆக்ஷன்.
ஆ வாயோ. 45 டேக்.
ஏப்பா எங்க போயிருந்த?
ஏண்டி அம்மா ஒரு டயலாக் சொல்ல மாட்டேன் நீ?
பல்லு அப்படியே அம்மா இரும்புல இது என்ன
இழுத்துன்னு போட போகுது அப்படியே.
என்ன இரும்புல இது? உங்களை சிரிக்கிறதா சொன்னாங்க, என்ன சிரிப்பு இது?
ஏய் உடனே என்ன சொன்னேன்?
ஏய் இங்க பாரு, இங்க வந்து யாரும் இல்ல.
ஏய் இரா ஏய்
யாரும் இல்ல டான்ஸ் பாக்குறாங்க.
ஏய் நான்
ரெடியா?
மாமன் தெரியும்.
பொண்ணு பார்க்க வராங்க, வெக்க பண்ணுகிறா.
அழகுடா இது, அழகுடா.
ஏய்
ஏய் ரெடி ரெடி. ஏய் காலேஜ் தர.
ஆ ரெடி. ஏய் ஆ ரெடியா?
ஏய் தள்ளிய வேற. ரெடியா? ஆ ரெடி.
ஆ ரீடேக். மாமா எப்படிங்கிற
ஏப்பா எங்க போயிருந்த?
விளையாட்டம் ஒண்ணு பாட்டி,
ஆ என்ன ஆச்சு?
ஒன்னாவல ஒரு வாரமா சளி.
ஆ ஆ
நானும் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன், சரியாக மாட்டேங்குது.
என்கிட்ட ஒரு
சரிப்பா,
என்ன பண்றதுன்னே தெரியல.
மருந்துக்கு வேணுமா?
நான் பொடி கொடுக்குறேன், போடுறேன்.
ஆ குளிக்குதா?
ஆ ஆ
அது போட்டால் சரியாயிடுமா? இந்த எடு பார்க்கலாம், எங்க வச்சுனுங்கிற?
ஏய் அதான் கை விடாத. எங்க வச்சிருக்கீங்க?
யோ டயலாக் மாத்திட்ட, டயலாக் மாத்திட்டு நீ என்கிட்ட ஒரு மருந்து இது வேணுமான்னு கேட்டுக்கணும்.
ஏய் ஏய்
பொடி சொல்லி
ஏய் இரா இப்பதான் கரெக்டா அவளே பண்றாடி.
இப்பதான் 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 வரா, இருக்கு வரான்.
ஆ
பொடியில போய் எடுத்து வச்சுக்கோ.
பொடிடா பையன் ஏற்றி டக்குன்னு பொடியாடா.
பொடி அம்மா. ஐயோ அடிக்காத, அடிச்சுனா அடிச்சிருவேன் நான். பொடி நாட்டு மருந்தே காட்டாங்க.
என்ன இன்னைக்கு யார் மஞ்சள் முடிஞ்சுதாப்பா உங்களால இந்த மாதிரி எல்லாம் உக்காந்துக்கிறேன்.
உன் மூஞ்சில் நீயே முழிச்சுன்னு.
கண்ணாடி பார்த்தே காலையில,
கண்ணாடியும் பார்க்கல, நம்ம எப்பயும் பார்க்கல சாமி.
யாரு?
கண்ணாடி பார்க்காதே போட்டு வச்சுன்னு வந்துட்டியா?
நான் பார்த்துக்கிறேன் கண்ணாடி ஒன்று,
அழகா அழகா இருக்கிற மஞ்சரியா.
அழகு.
கண்ணாடி ஒன்று.
அதுதான் கல்யாணம் பண்ணி வேற டயலாக்.
இது நீ பண்ற மாதிரி தெரியல. நீ நார்மலா
இப்போ
நான்
வந்து சரி இங்க பாரு.
இங்கிலீஷ் என்ன பேசுறான்?
இங்கிலீஷ்ல
சரி நான் சொல்றேன்.
I want to
எதுனா தெரியுமா?
ஏய் ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்லு.
borrow. அது இல்லையா? சரி சரி.
ஏய் சதீஷ் ஏய் ஏய் இரா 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 ஏய் இரா ஏய் சரி எங்க ப்ரோ எங்க போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லு.
ஏய் அப்படிலாம் வேணாம். எங்க ப்ரோன்னு கேட்கணும், எங்க ப்ரோனே கேட்கணும், ப்ரோவே போதும்.
இதுப்பா சந்தோஷம். அப்ப கூட வரமாட்டேங்கிறாருப்பா வீட்டை விட்டு.
ஏய் வா சொல்லு சொல்லு. எங்க ப்ரோ?
அப்ப எங்களுக்கெல்லாம் வராது.
இங்க பாரு, நான் அச்சுனா தலை கொயின்னு ஆயிடும். போ, வெறியேத்தி நிக்கிற.
சரி ஹலோ மட்டும் சொல்லு. Hello hello
hello
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சரி, இங்கிலீஷ்ல என்ன பேசு.
ஹலோ சதீஷ் சொல்லு சொல்லு சொல்லு.
நான் உங்கள்
இப்போ போன் எப்படி பேசுவ? போனு ஹலோ
நமக்கு தெரியும்.
சரி ஹலோ சொல்றல,
ஹலோ சொல்றல, போன் பேசும்போது போன் பேசினா நான் பேசுவேன்.
இத பேசி பாரு, என்ன பேசுறேன்னு பாக்கலாம். இப்ப அவங்க போனா உனக்கு என்னயா?
என்னடா இது என்ன கட்டிச்சு
இங்க நான் சொல்றதை கேள.
உன்னா என்ன கத்தினா போறேன் உன்ன.
சொல்றது ஹலோ சொல்லு. உன் பேரே வராதாம்பா.
பேர் வராதா?
இரு இரு இரு. மூக்குத்தி எவ்வளோ?
போயிட்டு வந்து
சதீஷ் அவன் பேர் சொல்லு.
என்ன கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க.
அவன் பேருனா?
அவனுக்கு ஒரே ஏசனும் அவன் கூப்பிடலன்னு.
அவன் பேரு
என் பேரு சொல்லு, அப்பதான் நானு என் பேரை கேட்டேன்.
நம்மக்கா
நான் மூக்கான்னு கேட்டேன் உன்ன.
சொல்ல சொல்ல என்ன பண்ற அவ இப்போ?
டேய் டேய்
ஏய் உன் மாமா டென்ஷன் ஆகுறான், அதுக்குள்ள சொல்லு டக்குன்னு.
அப்புறம் கிறிஸ் கேட்டுருவான் அவன் பேரு.
கேட்காத, நான் சொல்றது கேளு.
இங்க பாரா.
Welcome to
Alphabet channel
அது எனக்கு வராது, என்
சொல்லணும்.
நீ சொல்லு,
வாயில் வராது சாமி.
சும்மாவே வந்துருமா ஆகா துட்டு.
சொல்றத கேளு அம்மா.
சரி, welcome to
சொல்லு.
சொல்லு.
சொல்லு, நான் சொல்றத அப்படியே சொல்லு.
welcome. தகவல் கல்ல போய் கேட்கணும்ல.
Welcome to alpha beta channel.
Alpha bit
சிரிக்கா
ஏய் வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
welcome to
Alpha beta alpha beta
ஏய்
all டப்ப
alpha beta
all போயிட்டா.
ஆள் போயிட்டா.
ஆல் டைப்பா இல்ல.
all போயிட்டா இல்ல.
அது அது எல்லாரும் சைலண்ட் டைம்ல சொல்லுவீங்க. ஐயோ அப்படின்னு
welcome first welcome சொல்லு.
Welcome to
காலில் கோத்துற மாதிரி இப்போ.
எனக்கு வந்து பையன் வரலையா?
ஏய் சொல்லு. இப்போ உனக்கு உதவி வேணுமா வேணாவா?
நான் சொல்றேன், எனக்கு வாயில் வரலடா.
பாரு
வரும் வரும் வரும். உன்னோட கேள்விங்கெல்லாம் அந்த மாதிரி பண்றாங்க தெரியுமா இங்கிலீஷ்லாம்.
சொல்லு. முன்னாடி வா. ஆ
பாரு, அவர் சொல்றதை அப்படியே சொல்லு.
ரெடியா? நான் சொல்றதை அப்படியே சொல்றேன். Welcome to alpha beta channel.
Welcome to all போயிட்டா Channel.
ஆள் எங்க போயிட்டா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சரி
பாரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய்
அப்படி அப்படி கை எடுத்துன்னு போ.
எல்லாரும் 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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆள் எங்க போயிட்டா உன்னை விட்டு? சக்கரை பொங்கல் வாங்க.
ஏய் எல்லாரும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து, ஏய் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிடா.
ஏய் பஸ்
ஏய் பஸ்ல இருந்து
பாரு, ஏய் ஏய் பிக்சரும் கம்முன்னு இருக்குடா.
ஏய் ஏய் இதுவா ஆ
நான் சொல்றதை அப்படியே சொல்லு. லாஸ்ட் இது அவ்வளோதான் முடிச்சிடலாம்னா.
ஆ
welcome to,
என்ன?
ஏய் அது என்ன
அது என்ன?
ஏய் ரொம்ப
சொல்றத மட்டும் சொல்லு. Welcome to சொல்லு.
Welcome to all time.
Alpha beta alpha beta.
ஆள் தாத்தா
உன் வாயில் வரலையா? வாயில் வரலையா?
நான்
சரி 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 அவன்
நீ
அது சொல்லு, உனக்கு
சொல்றான்.
சொல்லினே வரும், சொல்லினே வரும்.
வர்ற மாதிரியே சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். Welcome to
Welcome to all போயிட்டா channel.
alpha beta channel. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாம் செக்யூர் பண்ணுங்க.
செக்யூரிட்டி பண்ணுங்க எல்லாரும், எல்லாரும் செக்யூரிட்டி பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் இப்படி பண்ணு.
ஏய் ஒரு தம்பு இப்படி கூட இப்படி பண்ணு இப்படி பண்ணு.
இப்படி
டபுள்.
பூசாரி காசு, பூசாரி காசு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
நம்மள ஏய் நிதர்சன் எது மேல நிதர்சன்
சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லு.
சரி,
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்படி பண்ண, இப்படி காமிச்சே சொல்லு.
தள்ளு மேல
ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்படி?
கை நீட்டு என்ன இது ஆகிட்டா?
ஏய், ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு அந்த டைலாக்.
Welcome to
சொல்லு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
அப்படியே நேரா அந்த கேமரா பார்த்துன்னு சொல்லு.
அங்க சஞ்சய் பாத்துன்னு சொல்லு.
சொல்லு, டக்குன்னு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
Welcome to சொல்றி ஜெய், welcome to சொல்றி.
ஏ, சொல்றத சொல்லியா? Welcome to.
இங்க பாரு மானாஞ்சரி சேட்டை பாரு, டென்ஷன் ஆகாத என்னவ.
சரி,
என்ன நான் சொல்றத மட்டும் சொல்லு.
சரி.
பாரு நீட் நல்லா.
இப்படி நீ நல்லா மட்டம் மட்டம் வரல பாருங்க.
welcome to ஏய் ஏய் இரா.
ஏய் சஞ்சனா
Welcome to alphabeta channel.
Welcome to all flight channel.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எல்லாரும் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
ஷேர் பண்ணுங்க. விட்டு பாரு கட்டம் அப்படி வச்சுக்கோ.
நிக்கல் கொஞ்சம் போட்டுமா
இப்படி வரணும் சொல்லு.
இதுக்கப்புறம் சொல்லு, இதுக்கப்புறம் நான் தான் வீடியோல வருவேன்.
இதுக்கு அப்புறம் அடி அம்மா
ஏய், ஊன்னு சொல்லாதியா?
ஓட்டாதடி.
அவர் சொல்றதெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க.
பூசாரி காசு அனுப்புங்க,
ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
நன்றி.
இதுக்கப்புறம் நான் தான்
நன்றி.
கமெண்ட் பண்ணுங்க.
வருவேன்.